ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு மூணாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். சாமி கும்பிட்டு படையல் வச்சாச்சு. இப்போ நானும் சாப்பிட போறேன். ஆனா எனக்கு சாப்பாடு வைக்க ஆள் இல்லை, யாராவது இருந்தாலும் வரலாம். இருந்தாலும் நானே பரிமாறிக்கிட்டு நானே சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். ஆனா நான் என்னென்ன சமைச்சிருக்கேன், பெருமாளுக்கு என்னென்னலாம் படைச்சிருக்கேனோ அது எல்லாமே இங்க இருக்கு. என்னென்னலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாயாசம் வச்சுக்கிட்டேன். அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், வடை, அப்பளம், அப்புறமா கொஞ்சம் சாதம். சாதம் வச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா சாம்பார், எல்லா காய்கறியும் போட்டு sambar ஊற்றியாச்சு. அப்புறம் இது ஒரு பக்கமா வச்சுட்டு இதுக்கு மேல என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெய் காய்ச்சி வச்சிருக்கேன். அதுவும் பசுமாட்டு நெய். எங்களுடைய மாடு பால் கறந்து தயிர் போட்டு அது வெண்ணெய் எடுத்து நெய்யாக்கி அதை உருக்கி வச்சிருக்கேன். அந்த நெய்யை சாம்பார் மேல அப்படியே ஊத்தி சாப்பிட்டா சும்மா எப்படி இருக்குன்னு தெரியுமா? வரீங்களா சாப்பிட்றதுக்கு எங்க வீட்டுக்கு? சரி, நான் சாப்பிட்டுட்டு நானே தான் சமைச்சேன் இதெல்லாமே. இப்ப பரிமாற கேட்டதையும் நானே தான். அருமையா இருக்கு. சாமிக்கு வந்து சமைக்கும் போது உப்பு இருக்கா அதெல்லாம் பார்க்க கூடாது, எச்சப்படாம சமைக்கணும்னுவாங்க. அதனால உப்பெல்லாம் கம்மியா தான் போட்டிருக்கேன். நல்லா வேணும்னா நம்ம தேவைப்பட்டா போட்டுக்கலாம். இது வந்து தயிர் ரசமும் இருக்கு. என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? நீங்களாம் சாமி கும்பிட்டீங்களா உங்க வீட்டுல எல்லாம்?
ஊர்ல எல்லாருமே இருக்காங்க. நிறைய பேர் கேக்குறாங்க அப்பா அம்மா எல்லாரும் இருக்காங்களா அப்படின்ட்டு. எனக்கு எல்லாருமே இருக்காங்க, ஆனா ஊர்ல இருக்காங்க. நாங்க இங்க செட்டில்டுன்றதுனால நாங்க இருக்கோம். ஓகேங்களா? நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, வயிற்றுலாம் வலிக்காது. உங்களுக்காகவும் சேர்த்து இந்த பெருமாள் கிட்ட வேண்டிக்கிட்டு பெருமாளுக்கு படைச்சிட்டேன், நானும் சாப்பிட்றேன், உங்களுக்காகவும் நான் சாமி வேண்டிக்கிட்டேன். ஓகே, ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பெருமாளை அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். நான் இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு பெருமாள் தான் காரணம். கோவிந்தா கோவிந்தா. ராமம் போட்டாச்சா? உங்களுக்கு ராமம் போடணுமா? வாங்க கோவிந்தா கோவிந்தா சொல்லிட்டு வாங்க. Okay, bye bye.